என் அன்பு உறவுகளுக்கு நான் நடிகர் எலிராஜி. நம்ம உயிரோடு இருக்கும்போது ஒரு போட்டி போறாம, மனம் ஒரு குரங்கு, குரங்கு தான் மரத்துக்கு மரம் தாவும். அந்த மாதிரி மனுஷன் அப்படிதான். பணம், காசு, பேரு, புகழ், இதெல்லாம் ஆசைப்படுறது, நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா நினைக்கிறது, இது எதுவுமே நமக்கு தேவையில்லை. இருக்க வரையும் சந்தோஷமா இருக்கணும். நம்ம ஒரு நாலு பேர் நமக்கு இருக்கும்போது, வாழும்போது வேணும், போகும்போது வேணும். <laughs> அதுக்கு தான் இந்த சின்ன பாடல், சின்ன வரி கேளுங்க. 7 கோடி மக்களில் ஒரு மனுஷன் திருந்தினா கூட அது நல்லது தான். அதுக்காக தான் அந்த வரி. உடலை விட்டு உயிர் போனா உனக்கு எதுவும் தெரியாது. உடலை விட்டு உயிர் போனா உனக்கு எதுவும் தெரியாது. உன்னை எரிப்பானா புதைப்பானா அதுவும் உனக்கு தெரியாது. உன்னை எரிப்பானா புதைப்பானா அதுவும் உனக்கு தெரியாது. ரெண்டு பேரு கொண்டு வர நாலு பேரு கொண்டு போக, ரெண்டு பேரு கொண்டு வர நாலு பேரு கொண்டு போக. இந்த உடலை விட்டு உயிர் போனா எரிப்பானா புதைப்பானா அதுவும் உனக்கு தெரியாது. எரிப்பானா புதைப்பானா அதுவும் உனக்கு தெரியாது. ரெண்டு பேரு கொண்டு வர நாலு பேரு கொண்டு போக. இதான் வாழ்க்கை, இதான் வரலாறு. மனம் ஒரு குரங்குடா, அதை விட்டு இறங்குடா. மனம் ஒரு குரங்குடா, அதை விட்டு இறங்குடா. மனம் ஒரு குரங்குடா, அதை விட்டு இறங்குடா. எரிப்பான்னா புதைப்பான்னா அதுவும் உனக்கு தெரியாது. எரிப்பான்னா புதைப்பான்னா அதுவும் உனக்கு தெரியாது. இந்த பாட்டை கேளுங்க. இந்த வரிகள் இருக்க அர்த்தத்தை என்னன்னு புரிஞ்சுக்கோங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போனால் கெட்டு போகிறதில்ல. ஜெயிப்போம். சிவாய நம. ஓம் நம சிவாய நம.